வணக்கம். நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் குறிப்பாக மற்றுமொரு சமுதாயம் சம்பந்தமாக பேச இருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய நிகழ்வில் நாங்கள் பார்க்க இருப்பது குறிப்பாக அண்மை காலமாக பேசு பொருளாக இருந்த ஒரு நாடாக இருந்தது ஆப்கானிஸ்தான். இந்த ஆப்கானிஸ்தான் பிரஜைகள் இலங்கையில் வாழ்ந்ததற்கான சில சரித்திர பதிவுகளும் காணப்படுகின்றது. அவர்களுடைய நோக்கம், அவர்களே இலங்கைக்கு வந்தார்கள், அவர்களுடைய வரலாறு எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்பது சம்பந்தமாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினமும் நம்முடைய நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் Dr. Zameer Careem அவர்கள். நாங்கள் முதலாவதாக இந்த ஆப்கான் மக்கள், அவர்களும் ஆசியாவில் வாழ்ந்தவர்கள். அவர்கள் அண்மை காலமாக இந்த துயரங்களுக்குள் எல்லாம் சிக்கப்பட்டு இப்பொழுதுதான் அவர்கள் தங்களுடைய நாட்டில் ஓரளவு அமைதியுடன் இருக்கின்றார்கள். நான் அதை முழுமையாக அவர்கள் வளமைக்கு திரும்பி விட்டார்கள் என்று கூட சொல்ல முடியாது. அவர்கள் என்ன காரணத்துக்காக இலங்கைக்கு வந்தார்கள், அவர்களுடைய அந்த நாட்டினுடைய உருவாக்கம் இலங்கையினுடைய வரலாற்றிலிருந்து எவ்வளவு இடைவெளியில் இருக்கிறது?
ஓகே, நாங்கள் ஆப்கானிஸ்தானை பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து இந்த ஆப்கான் என்ற சொல்லுக்கான அந்த விரிவாக்கம் என்று பார்த்த நீங்கள் என்றால், ஆங்கிலேயர்கள் என்ற காலகட்டத்தில் வந்து இந்த ஆப்கான் என்ற அந்த சொல் ஆப்கன்ஸ்ன்றது வந்து குறிப்பாக வந்து ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல அந்த ஆங்கிலேயர்கள் பயன்படுத்தினது. அது ஒரு பிரிட்டிஷ் டேர்மாக இருந்தது. ஆப்கானிஸ்தானில் வாழ்கிற அந்த ஆப்கான் இனத்தை சேர்ந்தவர்களையும் அதை தவிர்த்து வந்து இப்போதைய பிரிட்டிஷ் இந்தியா, அதாவது இப்போதைய பாகிஸ்தான், அப்போதைய பிரிட்டிஷ் இந்தியாவில் வாழ்ந்த பஷ்டூன் பக்தூன் இனத்தை சேர்ந்தவர்கள். பஷ்டூன் என்று சொல்கிறது ஒரு முக்கியமான இனம். பஷ்டூனை வந்து பக்தூன் என்று அழைப்பீனம், அதை தவிர்த்து பதான் என்று அழைப்பீனம். அப்போ இப்போது இருக்கிற அந்த ஷாருக் கான் அவையண்ட முன்னோர்கள் வந்து இந்த பதான் இனத்தை சேர்ந்தவர்கள்.
சேர்ந்தவர்கள்.
ஹிந்துஸ்தானி மொழியில் வந்து அவையை வந்து பதான் என்று அழைக்கிறது. ஆனால் இவைக்கு வந்து பாகிஸ்தானில் பக்தூன் பஷ்டூன் என்று சொல்கிறது. ஆனால் ஆப்கானிஸ்தானில் வந்து இந்த பக்தூன் பஷ்டூன் என்று அழைக்கப்படுகின்ற பஷ்டூன் இனத்தை தவிர்த்து வந்து மற்ற கன இனங்கள் ஆப்கானிஸ்தானில் வாழ்றீங்கன்னா, நீங்கள் உஸ்பெக்கா இருக்கட்டும், கசாக்கா இருக்கட்டும், தஜிக்கா இருக்கட்டும், பலோச்சா இருக்கட்டும், கன எத்னிக் குரூப்ஸ் வந்து ஆப்கானிஸ்தானில் வாழ்றீனம். இந்த ஆப்கானிஸ்தானில் வாழ்ந்த அனைவருக்கும் மற்றும் இந்த பஷ்டூன் இனத்தை சேர்ந்தவர்கள், மற்ற நாடுகளில் வாழ்ந்த பஷ்டூன் இனத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஆங்கிலேயர்கள் பயன்படுத்தின சொல் தான் இந்த ஆப்கான் என்று சொல்கிறது. அப்போ ஆப்கானும் பஷ்டூனும் யூஸ்ட் இன்டர்சேஞ்சபிளி, அதாவது ஆங்கிலேயர்கள் என்ற காலகட்டத்தில். அப்போ இலங்கைக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இருக்கிற தொடர்பு வந்து ஆப்கானிஸ்தான் வரலாற்றை நீங்கள் பார்த்த நீங்கள் என்றால் 1919ஆம் ஆண்டு தான் இவைக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சது, ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி. ஆனால் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே, அதாவது நீங்கள் மௌரியன் எம்பையர் எடுத்து நீங்கள் என்றாலும் காம்போஜ, காந்தார என்று அழைக்கப்படுகின்ற இடங்களிலிருந்து இலங்கை ராஜாக்கள் அந்த காலத்திலே வந்து குதிரைகள் அந்த இடங்களிலிருந்து தான் கொண்டு வந்தீனம். அந்த காலத்தில் வந்து இஸ்லாம் வருவதற்கு முன்பு 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்பு வந்து பௌத்த மதம் தான் அங்கே வந்து பிரசித்தி பெற்ற ஒரு மதமாக இருந்தது. ஆகையால் வந்து பௌத்த பிக்குகள் இலங்கைக்கு வந்திருக்கிற இனம் வந்து இலங்கையில் இருக்கிற பெரிய பெரும் விகாரைகள் நிறுவப்பட்ட தருணத்தில் தேவானம்பியதிஸ்ஸ ராஜாவுன்ற காலகட்டத்திலையும் பண்டுகாபய ராஜா அவருன்ற காலப்பகுதியிலையும் வந்து இலங்கையில் வந்து அந்த பௌத்த விஹாரைகள் நிறுவப்பட்டு அந்த செரமனிஸ், அந்த ரிச்சுவல்ஸுக்கு வந்து ஆப்கானிஸ்தான் இப்போதைய காந்தார காம்போஜ ஏரியாவிலிருந்து கன பேர் வந்திருக்கிறீங்க. அதை தவிர்த்து பாக்டீரியான்ற ஒரு இடம் இருக்குது. அந்த பாக்டீரியாவும் இப்போதைய ஆப்கானிஸ்தானுக்கும் உள்ளடக்கப்பட்ட அந்த இடம். அந்த இடத்துல வந்து அந்த காலத்தை அலெக்சாண்டர் the great நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் வந்து படத்தொடுத்து வந்த பிறகு அந்த ஆப்கானிஸ்தானோட பாக்டீரியான்ற இடத்துல வந்து கிரீக் அயோனியர்கள் வந்து அந்த இடத்துல அவை வந்து குடிபெயர்ந்திருக்கீனம். அந்த அயோனியர்களுக்கு வந்து சமஸ்கிருத மொழியில் வந்து யோனர்கள் என்று சொல்கிறது, யோனக என்று சொல்கிறது. அப்போ இந்த யோனக என்று அழைக்கப்படுகின்றவர்கள் இப்போதைய ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்த அங்காலத்தின் அயோனியன், அதாவது கிரீக் இனத்தை சேர்ந்தவர்களும் மற்றும் ஐரோப்பியாவிலிருந்து வந்த ஐரோப்பிய கண்டத்திலிருந்து வந்த இந்த கிரீக் இனத்தை சேர்ந்தவர்களும் இலங்கைக்கு அனுராதபுர காலகட்டத்திலே இலங்கைக்கு வந்திருக்கீனம். இலங்கையில வந்து அனுராதபுர காலப்பகுதியிலே இவேக்கண்டு ஒரு தனித்துவமாக இவேக்கு வாழ்றதுக்கான வசதிகள் வந்து இலங்கையிட ராஜாக்கள் செய்து தந்திருக்கீனம் என்ற குறிப்புகள் வந்திருக்கு. இது நான் சொல்றது வந்து ஆப்கானிஸ்தான் அந்த காலத்துல ஒரு பௌத்த மதத்துக்கு தேர்ச்சி பெற்ற ஒரு இடமா இருக்குது. அப்போ நீங்கள் பௌத்த மதத்தை நீங்கள் எடுத்து நீங்கள் என்றாலும் அந்த காலத்தில் வந்து வழிபாடுன்னு சொன்னால் வந்து விஹாரைகள் கட்டுறது அல்லது ஒரு மரம் நிறுவது என்று சொன்னால் புத்தா கொண்டு அந்த சில வடிவம் வந்து இருக்க இல்லை.
ம் ம் இருக்கவில்லை.
ஆனால் இந்த ஆப்கானிஸ்தானில் வந்து இந்த அலெக்சாண்டர் the great படை தொடுத்து வந்த பிறகு 4ஆம் நூற்றாண்டில் அதுக்கு பிறகு அந்த கிரீக் மதம் தான் அங்கே இருந்தது. Greek mythology, Greek pantheon of gods and ஆயால வந்து இவையே வந்து மதம் என்று எடுத்தாலே இவைக்கு சில வடிவம் இருக்கப்படும்.
ம் ம் ம்
நான் சொல்கிறது அந்த ஆப்கானிஸ்தானில் வாழ்ந்த முன்னோர்கள், அதாவது நான் அலெக்சாண்டர் the great வந்து போனதன் பிறகு இவேண்ட சந்ததியினர் இன்னும் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் நாடுகளில் நீங்கள் பார்ப்பீங்க, இவே கண்ணு இந்த க்ரீன் கண்ணும் இவேண்ட தோற்றம் வந்து முற்றும் வித்தியாசமாக இருக்கும்.
ம் முன்னோர்கள் வித்தியாசமாக இருக்கும்.
இவை பார்க்குறதுக்கு வந்து ஆங்கிலேயர் வெள்ளைக்காரர்கள் ஸ்காட்டிஷ் நாட்டை சேர்ந்தவர்கள் மாதிரி இருப்பினும் இன்று வரையும் ஆப்கானிஸ்தானில் வாழ்ந்து கொண்டிருக்கினும் இவையும் இந்த பதான் இனத்தோடு சேர்ந்து இப்போ கலந்த ஒரு அசாமிலேட் ஆகிய ஒரு குடும்பம் ஒரு கம்யூனிட்டியாக இருக்கினும்.
ம் ம்
அப்போ இவே வந்து அந்த காலத்தில் இந்த பௌத்த மதம் இன்ட்ரடியூஸ் பண்ணுற தருணத்தில் அவை சொன்னீங்கன்னா இது ஒரு ஃபிலாசபியாக இருந்தாலும் நமக்கு புத்தா வந்து ஒரு சிலை வடிவமாக நாங்கள் பார்க்க வேணும்னு சொல்லி போட்டு இந்த சிலை வடிவத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணினதே இந்த ஆப்கானிஸ்தான் பாக்டீரியா காந்தார காம்போஜ் இப்போதைய ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தான் நாடுகளில் அந்த நாடுகளில் தான் இந்த புத்தாவை முதல் முறையாகவே ஒரு சிலை வடிவமாக்கி அதை பிற்காலத்தில் இந்தியாவுக்கு அதை அனுப்பி போட்டு அது பிறகு இலங்கைக்கும் அக்குறன கன இடங்களுக்கு வந்து இலங்கையிலும் அந்த சிலை வடிவத்தில் வணங்குறது ஆரம்பித்ததே இந்த ஆப்கானிஸ்தானில் இருக்கிற பௌத்தர்கள் வந்து புத்தாவை வந்து ஒரு சிலை வடிவாக பார்க்குறதுக்கு ஆரம்பித்ததன் பிறகுதான் அந்த சிலை செய்கிறதே ஆரம்பித்து இலங்கைக்கு வந்தது.
அனுப்பினோம். ம்
அது நான் சொல்கிறது வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு.
அதுக்கு முன்னதாக.
அதுக்கு பிறகு வந்து இவை வந்து கன டைம் பீரியட்ஸில் வந்து இலங்கைக்கு தொடர்ந்து வந்தீனம்.
அதே நேரத்தில் இலங்கையினுடைய வரலாறு ஒப்படைக்க ஆப்கானிஸ்தானுடைய தோற்ற வரலாறு அல்லது அந்த நாடு என்ற உருவாக்க வரலாறு வந்து பின்னணியால் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 900 ஆண்டுகள் பகுதிகளில் தான், அதாவது 19ஆம் நூற்றாண்டுகளில் தான் அது ஆரம்பிக்குது. ஆனால் இந்த ஆப்கானிஸ்தான் பிரஜைகள் இலங்கையுடன் எப்படி தொடர்படுகிறார்கள்? அவர்கள் ஆப்கானிஸ்தான்களாக எப்படி இலங்கையில் வந்து அடையாளப்படுத்தப்படுகிறார்கள்?
இலங்கையில் வந்து ஆப்கானிஸ்தான் வருகையை நீங்கள் எடுத்து நீங்கள் என்றால் மட்டக்களப்பு மான்மியம் என்ற அந்த புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தின் படி வந்து ஆப்கான் இனத்தை சேர்ந்தவர்கள் இலங்கைக்கு வணிகர்களாகவும் அவையை வந்து பதான் என்று தான் தமிழில் அழைக்கிறது. இப்போ பதான் இனத்தை சேர்ந்தவர்கள் வந்து இலங்கைக்கு வணிகத்துக்காக இலங்கைக்கு 15ஆம் 16ஆம் நூற்றாண்டுகள் அதற்கு முன்னாடி இலங்கைக்கு வந்திருக்கீன. பிரதானமாக மட்டக்களப்பு பிரதேசங்களிலே வந்து குடிபெயர்ந்திருக்கீன. மற்றும் இந்த முக்குவார்களுக்கும் திமிரர்களுக்கும் இடைப்பட்ட ஒரு பிரச்சனைகள் இருந்த காலகட்டத்தில் வந்து முக்குவார்களுக்கு இவை வந்து உதவி செய்து திமிர்களுக்கு எதிராக வந்து போர் தொடுத்துறதற்கான அந்த குறிப்புகள் வந்து மட்டக்களப்பு மான்மீகத்திலையும், அதை தவிர்த்து நீங்கள் ஏறாவூர் அப்படியான கிராமப்புறங்களுக்கு போன நீங்களும் அங்கே வந்து கதைகள் ஓரல் ஹிஸ்ட்ரியாக வந்து இவை வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கீனம். அந்த காலத்திலேயே பதானன் இலங்கைக்கு வந்திருக்கிறீனம். அதை தவிர்த்து ஏறாவூரை தவிர்த்து அக்கரைப்பற்று அப்படியான இடங்கள்லையும் வந்து இந்த பதானித்தவர்கள் வந்து வணிகத்துக்காக இலங்கைக்கு வந்ததாகவும் இவை வந்து போர் தொடுக்கிறது ரொம்பவே தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்திருக்கிறீனமாகவும் இந்த உடல் வலிமை கொண்டவர்களாக இருந்திருக்கிறீனம் என்ற குறிப்புகள் எல்லாம் இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் இந்தியாவுண்ட வரலாறு நீங்கள் பார்த்து நீங்கள் என்றாலும் இந்த டெல்லி சுல்தானேட் நீங்கள் பார்த்து நீங்கள் என்றால் முகமது அல் கஸ்னி, அதுக்கு பிறகு வந்து அந்த டெல்லி சுல்தானேட்டில் வந்து மம்லுக் டினஸ்டி, லோடிஸ், அலாவுதீன் கில்ஜி, இந்த பத்மாவதி அந்த படமே வந்து அலாவுதீன் கில்ஜியை பற்றி அவருண்ட காலப்பகுதி இவையெல்லாம் வந்து இந்த ஆப்கான் மற்றும் டர்க்கிக் டினஸ்டிஸ் இந்த ரெண்டு மிக்ஸான குடும்பங்கள் தான் இந்த ஆட்சி பொறுப்புக்கு டெல்லியில் வந்து அது பிறகு வந்து டெல்லியிலிருந்து படையை தொடர்த்து அவை வந்து தென்னிந்தியாவுக்கு வந்த இடம். அப்போ கில்ஜின்ற காலகட்டத்தில் வந்து கில்ஜின்ற பட தளபதி வந்து மாலிக் கஃபூர். அப்போ அவர் வந்து படத்தொடுத்து மதுரை வரையும் வந்து ராமேஸ்வரியும் வரையும் வந்து இப்போ காட்ரிங்டன் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஹிஸ்டோரியன் அவர் என்ற நியூமிஸ்மெட்டிக்ஸ் ஆஃப் சிலோன் மற்றும் இலங்கை வரலாற்றை பற்றி அவர் எழுதியிருக்கிற புத்தகங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஆப்கான் இனத்தை சேர்ந்தவர்கள் இலங்கைக்கும் அந்த காலத்தில் வந்திருக்கிறீர்கள். நான் சொல்றது 13ஆம் நூற்றாண்டுன்ற முதல் காலப்பகுதியில் அலாவுதீன் கில்ஜின்ற காலப்பகுதியில். அதை தவிர்த்து வந்து முகமது பின் துக்லுக் என்று மறுபடியும் இந்த டர்க்கிக் டினஸ்டிஸ், இந்த டர்க்கிக் ராஜாக்கள் இருக்கட்டும், முஸ்லீம் ராஜாக்கள், அவை வந்து பிரதானமாக இந்த பாரசீக ஆப்கான் டர்க்கிக் ஒரிஜினில் வந்தவர்கள். அவையுண்ட படைகளில் வந்து அதிகமாக இந்த ஆப்கான் இனத்தவர்கள் தான் இவை வைத்தீனம்.
போர் வீரர்களாக
ஏன்னு சொன்னால் போர் வீரர்கள் என்ற காரணத்தினால. அப்போ போர் தொடுத்து வந்தவர்கள் இலங்கைக்கு அந்த 19ஆம் 12ஆம் 13ஆம் நூற்றாண்டுகளிலிருந்தே இலங்கைக்கு இவை வந்து வந்திருக்கிறதான குறிப்புகள் வந்து கொட்ரிக்டனும் எழுதியிருக்கிறார்.
3ஆம் நூற்றாண்டு.
பிறகு வந்து வர்த்தகத்துக்கு வணிகர்களாக வந்திருக்கீனம் என்று மட்டக்களப்பு மான்மீகத்தில் குறிப்பிட்டிருக்கு. அதை தவிர்த்து வந்து தென்னிந்தியாவில் தக்கினி இனம் என்ற ஒரு இனம் இருக்குது. தென்னிந்தியாவுண்ட முஸ்லீம்கள் அவை வந்து அவைக்கும் ஒரு ஆப்கான் இனத்தவர்களுக்கும் ஒரு ஆன்செஸ்ட்ரி இருக்குன்ற அந்த குறிப்புகள் இருக்குது. அவையும் வந்து இலங்கைக்கு வந்திருக்கீனம். அதை தவிர்த்து வந்து முகலாய மூகுல் டினஸ்டி, மூகுல் எம்பையர்ன்ற காலகட்டத்தில் வந்து அவுரங்கசீப் அந்த ராஜாக்கள் ஷாஜஹான் அவையன்ற காலப்பகுதியிலையும் வந்து இலங்கைக்கு வர்த்தகத்துக்கு வந்திருக்கணும் என்றும் கப்பல்கள் வந்து இந்த ஆப்கான் இனத்தைச் சேர்ந்தவர்கள் தான், பட்டான் இனத்தைச் சேர்ந்தவர்கள் தான் இலங்கைக்கு வந்ததான குறிப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஆப்கானிஸ்தான் ஒரு நாடாக வந்து உருவானது ஹிஸ்ட்ரியை நீங்கள் பார்த்தனீங்கன்னா ஃபவுண்டிங் ஃபாதர்னு சொல்கிறது அவைக்கு வந்து அஹமது அல் துரானி என்று. அப்போ இந்த துரானி டினஸ்டி ஆரம்பிக்கிறதே 1747 தொடக்கத்தில் தான் இந்த ஆப்கானிஸ்தான் ஒரு நாடாக எல்லாம். ஏன்னு சொன்னால் இலங்கையில் எப்படி எத்னிக் குரூப்ஸ் இருக்கோ ஆப்கானிஸ்தானில் ட்ரைபல் சிஸ்டம். அப்போ இந்த பஷ்டூன் இனம் வந்து ட்ரைபாக செப்பரேட் ஆகி ஒவ்வொரு ட்ரைபுக்கு இடையில வந்து பிரச்சனைகள் இருக்குது.
பிரச்சனை.
இன்று வரையும் நீங்கள் ஆப்கானிஸ்தானை பார்த்த நீங்கள் என்றால் அவைக்கு தான் ட்ரைப் தான் ரொம்பவே முக்கியமாக இருக்கிறது. இனத்தை அவைக்கு இனம் என்றது இல்லை, அவை வந்து ட்ரைப். ஒரு ட்ரைப் வந்து மற்றைய ட்ரைப் வந்து சூறையாடி அவையண்ட பொருட்கள் எல்லாம் கொள்ளையிடுறது வந்து அவைய பாரம்பரியமாக அவை செய்து கொண்டு வந்திருக்கிற கன வருடங்களை, கன நூற்றாண்டுகளை. அதனால தான் இவையை வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு கீழே கொண்டு வர்றது ரொம்பவே கஷ்டமாக இருந்ததுக்கு.
கஷ்டமானது.
ஐரோப்பியர்கள், நீங்கள் பிரித்தானியர்கள், ஆங்கிலேயர்கள் என்ற காலகட்டத்திலையும் வந்து ஆங்கிலேயரை கொலனைஸ் பண்ணுறதுக்கு முடியாமல் இருந்தது. பிரிட்டிஷ் இந்தியாவுன்ற பாகிஸ்தான் பிரதேசம், அதாவது கைபர் பக்துன்குவா என்று அழைக்கப்படுகின்ற அந்த காலத்து நார்த் வெஸ்டர்ன் ஃப்ரான்டியர் ப்ராவின்ஸ், அப்போ அந்த இடத்தை வந்து ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினம். ஆனால் இப்போது அந்த ஆப்கானிஸ்தான் பார்டரை தாண்டி வேக போக முடியாமல் இருந்தது. ஆப்கானிஸ்தான் ஸ்ட்ராங்காகவே அந்த காலத்திலேயே வந்து எதிர்த்து போரிட்டின. அந்த ஆப்கானிஸ்தான் ஃபாரின் அஃபேர்ஸ் மட்டும்தான் இங்கிலாந்து வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருந்தது. மற்றும் ஆப்கானிஸ்தான் போர் வீரர்கள் என்றதால் ஆப்கானிஸ்தான் ஒரு பஃபர் ஸ்டேட்டாக இருந்தது. அதாவது ரஷ்யன் எம்பையருக்கும் பிரிட்டிஷ் எம்பையருக்கும் இன்பிட்வீனாக ஒரு பஃபர் ஸ்டேட்டை தான் அந்த கன வருடங்களாக இவையை வந்து யூஸ் பண்ணினது.
இடையில.
அதை தவிர்த்து இலங்கையில் வந்து இந்த ரயில் நிறுவுவதற்கு தொழிலாளிகள் தேவைப்பட்ட தருணத்தில் லேபரர்ஸும் கூலிகளாக வந்து உடல் வலிமை கொண்டவர்கள் அவை வந்து தேவைப்பட்டன. அதே மாதிரி இந்த குதிரைகள் அந்த காலத்தில் வந்து இலங்கையில் வந்து குதிரைகள் இல்லை தானே.
பிரித்தானிய படைகள் குதிரை
அப்போ இலங்கையில் வந்து குதிரைகளே இருக்க இல்லை. அப்போ ராஜாக்கள் வந்து அந்த காலத்தில் அனுராதபுர காலகட்டத்திலிருந்தே இந்த ஆப்கான் இனத்தை, ஆப்கான் பிரதேசம் சிந்த் மற்றும் அந்த ஆப்கானிஸ்தான் மற்றும் அராபிய நாடுகள்லேருந்து தான் குதிரைகள் கொண்டு வரப்பட்டது. அப்போ குதிரைகளோடு சேர்ந்து இந்த குதிரைகளை பராமரிக்கிறதுக்காக இந்த ஹார்ஸ் கீப்பர்ஸ்ன்னு சொல்கிறது அவை வந்து அதிகமான இந்த பதான் இனத்தை சேர்ந்தவர்கள் அல்லது ஆப்கான் இனத்தை சேர்ந்தவர்கள்னு சொல்கிறது. ஏன்னு சொன்னால் இவைக்கு வந்து அந்த குதிரை ஓட்டுறது, கேவல்ரிமன் ஸ்கில்ஸ் எல்லாம் அதிகமாகவே இருந்து தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தது காரணத்தினால.
அதிகமாக இருந்தது.
அப்போ இவையே வந்து அந்த காலத்தில் இலங்கைக்கு வந்திருக்கீங்கன்னா, அதன் பிறகு வந்து ஆங்கிலேயர்கள் இலங்கைக்கு வந்ததன் பிறகு ஆங்கிலேயர்கள் இந்த பிரிட்டிஷ் இந்தியாவில் பாகிஸ்தானும் பிரிட்டிஷ் இந்தியாவோட ஒரு பார்ட்டாக இருந்தது.
ஆமாம்,
பாகிஸ்தானில் நீங்கள் இன்று வரை நீங்கள் பார்த்த நீங்கள் என்றால் அந்த பாகிஸ்தான் இந்த ஹைபர் பக்துன்குவா அந்த ஹிந்து குஷ் ரீஜன் அது ரொம்பவே ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ். அந்த இடத்தை கைப்பற்றின பிறகு அவையே வந்து இலங்கைக்கு வந்து இந்த தொழிலாளிகளாகவும் இந்த கூலிகளாகவும் வேலை செய்கிறதுக்காகவும் மற்றது வந்து இவையை வந்து இராணுவத்துக்கு எடுக்கிறதுக்கும் இவையை முயற்சித்தீனும் அது இலங்கையில் வந்து சரி வர இல்லை.
நடக்குது.
கன போராட்டங்கள் இலங்கையில் நடைபெற்றது. மற்றது இவையை வந்து இலங்கைக்கு கொண்டு வந்தது.
அதுவும் இலங்கைக்கு வந்த பிறகும் இவைக்கு இடையிலான அந்த பிரச்சனைகள் இருந்தது. என்ன சொன்னால் நான் சொன்ன மாதிரி இவை பஷ்டூன் இனம் என்று எடுத்தாலும் இவைக்குள்ளே வந்து அந்த ஒரு ஒரு குழு ஒரு ஒரு ட்ரைபாக இருந்ததுனால இவைக்கு முகமது ஜாய், பாரக் ஜாய், கில்ஜி, துரானி என்று கலக்கன சப் ட்ரைப்ஸ் இருந்தது.
குழுக்களாக பிரிந்து குழுவாக பிரிந்து.
அதற்கு பிறகு வந்து இவைக்குன்ற ஒரு சிஸ்டம் இருக்குது. இவைக்கு ஒரு பிரச்சனைகள் இருந்தால் இவை ஒன்று கூடி அதை வந்து எப்படியாவது அவை சால்வ் பண்ண பார்ப்பினும் ஜிர்கா சிஸ்டம் உண்டு. அதே மாதிரி இவைக்கண்டு பஷ்டூனி வாலி கோட் ஆஃப் ரூல்ஸ் என்று இருக்குது. 12 ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ் படி தான் இவை எல்லாமே செய்வீனம். அதை தவிர்த்து இலங்கை வாழ் முஸ்லீம்கள் வந்து சுன்னினத்தை சேர்ந்தவர்கள் அதிகமான பேர். ஆனால் வந்து இவை வந்து ஷாஃபி என்று சொல்லப்படுகின்ற ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ். ஆனால் வந்து ஆப்கானிஸ்தானில் வந்து இருக்கிறவே வந்து ஹனஃபி இனத்தை சேர்ந்தவர்கள் அதிகமான பேர். அதை தவிர்த்து இந்த ஷியா மைனாரிட்டியும் இருக்குது. மற்றது வந்து சூஃபிசம், அதாவது பாட்டு பாடுறது, அந்த சூஃபிசம் என்று சொல்கிறது இஸ்லாமிக் மிஸ்டிசம் என்று சொல்கிறது. அதாவது அவையின் வழிபாடு வந்து இந்த பாடல் மூலமாகவும் கவிதைகள் மூலமாகவும் அப்படியானவர்களும் இலங்கைக்கு வந்தது. அப்போ இலங்கைக்கு வந்த பிறகு இந்த தீ மிதிக்கிறது எப்படி தமிழ் கலாச்சாரத்தில் இருக்கோ அந்த தீ மிதிக்கிற பழக்க வழக்கம் எல்லாம் இந்த ஆப்கானியத்தவர்கள்கிட்டையும் இருந்தது.
இவையெல்லாம் இருக்குது.
அவை வந்து அந்த ஹசன் ஹுசேன் அவைக்குன்னு ஒரு ஃபெஸ்டிவல் இருக்குது. அதை வந்து ஆங்கில புத்தகங்களில் ஹாப்சன் ஜாப்சன் ஃபெஸ்டிவல்னு தான் குறிப்பிட்டிருக்கேன். ஏன்னு சொன்னால் ஆங்கிலேயர்களுக்கு ஹசன் ஹுசேன் சொல்கிறதுக்கு இயலாத காரணத்தினால ஹாப்சன் ஜாப்சன் தான் அந்த டிக்ஷனரியெல்லாம் பதிவு செய்தது. அந்த ஹாப்சன் ஜாப்சன் ஃபெஸ்டிவல் தருணத்தில் வந்து இவை வந்து தீ மிதிக்கிறது மற்றும் இவையோட உடம்புல வந்து காயப்படுத்துறது, ஷியா ஃபெஸ்டிவல், அந்த ஆஷுரா என்று அழைக்கப்படுகின்ற ஃபெஸ்டிவல் எல்லாம் வந்து இன்று வரை வந்து ஈரான் நாட்டில் எல்லாம் அந்த பழக்க வழக்கம் இன்று வரையும் இருக்குது.
பின்பற்றப்படுது.
இவே கண்டே ஒரு நியூ இயரும் இருக்குது, நவ்ரூஸ் உண்டு. முஸ்லீம்கள் இலங்கையில் அவையோட நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுற தருணத்தில் இவை நியூ இயர் செலிப்ரேட் பண்ண மாட்டேனும். இவே கண்டே அந்த நவ்ரூஸ் இருக்குது. மற்றது வந்து இவைண்ட கண்ட்ரிபியூஷனை நீங்கள் பார்த்து நீங்கள் என்றால் சாப்பாடு விஷயத்தில் தான் நீங்கள் ஃபலூடாவை எடுத்து நீங்கள் என்றாலும் அந்த கபாப் எல்லாம் வந்து அந்த காலத்தில் இலங்கை வாழ் மக்களுக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ இந்த பிலாவும் இந்த பிரியாணியும் அந்த வேர்ஷன்ஸ் எல்லாம் வந்து இந்த வடநாட்டிலிருந்து வட இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்து இந்த போரா சமுதாயம், மேமன் சமுதாயம், இந்த பார்சி இனத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் பார்சி இனத்தை சேர்ந்தவர்கள் முஸ்லீம்கள் அல்ல, அவைக்குண்டே ஜோரோஆஸ்ட்ரியானிசம் என்ற ஒரு இனம் ஒரு மதம் இருக்குது.
வேறு யாருங்க?
அதை தவிர்த்து வந்து இந்த ஆப்கானிஸ்தானிலிருந்து வந்து இந்த ஆப்கான் இனத்தவர்கள் இலங்கைக்கு வந்து இலங்கை மக்களோடு சேர்ந்து, ஆனால் பெண்கள் வரையில் ஆண் மட்டும்தான் இலங்கைக்கு, ஆண்கள் தான் இலங்கைக்கு அதிகமாக வந்தது. பிரிட்டிஷ் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வரத்துக்கான ஒரு வீசாவும் உண்டு அந்த காலத்தில் தேவைப்படையில்லை. அவை வந்து அந்த பஷ்டூனிஸ்தான் ரீஜன்லேருந்து இவை வந்து கராச்சிக்கு வந்து, கராச்சி போர்ட்டுக்கு வந்து இப்போதைய பாகிஸ்தான், அதுக்கு பிறகு பாகிஸ்தான்லேருந்து இலங்கைக்கு இவை வந்து இலங்கையில் கன தொழில்கள் ஈடுபட்டிருந்தீங்கன்னா.
இலங்கை வருகை.
அதுக்கு பிறகு நான் சொன்ன மாதிரி அந்த கடை லாஸ்ட் நேர்காணலில் சொன்ன மாதிரி எப்படி நீங்கள் வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் எப்படி இந்த வணிகத்துக்கும் மற்றும் இந்த பேங்கிங் அந்த வட்டிக்கு தாரதில் அவை ஈடுபட்டிருந்தீனமோ அதே மாதிரி வந்து ஆப்கானியர்களும் வந்து வட்டிக்கு கொடுத்தது. ஆனால் நாட்டுக்கோட்டை செட்டியார்க்கிட்ட நீங்கள் வட்டி கொடுத்துட்டு நீங்கள் என்றால் அவை வந்து உங்களை பின்தொடர்ந்து வந்து ரோட்ல எல்லாம் அடிக்கிற அந்த பழக்கம் இருக்க இல்லை. ஆனால் வந்து KPS Menon என்று அழைக்கப்படுகின்ற ஒரு இந்தியர் வந்து பெரிய ஒரு சிவில் சர்வெண்ட் இலங்கைக்கு 1940ஆம் கணக்கில் இலங்கைக்கு வந்த தருணத்திலையும், அதே மாதிரி வந்து மகாத்மா காந்தி அவர்கள் இலங்கைக்கு வந்த தருணத்திலையும் வந்து இலங்கை வாழ் மக்கள் கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தது, இந்த ஆப்கானியர்கள் வந்து நமக்கு நாங்கள் வந்து அவைகிட்டிருந்து நாங்கள் வட்டிக்கு எடுத்துலாம் என்றால் அவை வந்து பின்தொடர்ந்து வந்து உங்களை எங்கே நீங்கள் எங்கே போனீங்க என்றாலும் உங்களை பின்தொடர்ந்து வந்து உங்களை அடிக்கிறதும் அந்த ரோட்டில் வந்து வச்சு அடிக்கிறதும் செலுத்தாத நிலையில் வந்து அந்த அவை வந்து ரொம்பவே கண்டிப்பாக இருந்தது.
வட்டி பெற்றுக்கொண்டால் திருப்பி செலுத்தாத நிலையில் கண்டிப்பாக
மற்றது முழு ரயில்வே இண்டஸ்ட்ரியும் அந்த ரயில்வேயில் வேலை செய்தவர்கள், நான் சொல்கிறது வந்து லோ ஆஃபீஸர்ஸ் அப்படியானவர்கள் இவைக்கிட்டிருந்து கடன் வாங்கி பல பிரச்சனைகளுக்கு தள்ளப்பட்டினும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் பிரித்தானிய காலகட்டத்தில் எழுதப்பட்ட பீபிள்ஸ் என்ற புத்தகத்தை எடுத்து பாருங்கோ, கன புத்தகங்களில் வந்து இந்த ஆப்கான் இனத்தவர்கள் வந்து எப்படி கண்டிப்பானவர்களாக இருந்தீங்கன்னா, மற்ற இந்த குதிரைகளோடு சேர்ந்து குதிரைகளை பராமரிக்கிறதுக்காக வந்து அல்லது அவை வந்து தொழில் ஒரு லேபரர்ஸாக இலங்கைக்கு வந்து பிறகு வந்து அவை வந்து அந்த அந்த பிஸ்னஸோட சேர்த்து இந்த வட்டிக்கு கொடுக்குற பிஸ்னஸும் ஆரம்பித்து இவை வந்து ஒரு செல்வம் செழிந்த ஒரு சமுதாயமாக வந்து 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வந்து வளர்ந்து கொண்டு வந்தது.
முகம் கொடுத்து ம் ம் சமூகமாக மாறிட்டேன். ம். ஆனால் இப்போ இவர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பகுதியினர் வந்து மட்டக்களப்பு கிழக்கிலங்கையை மையப்படுத்தி இருக்கிறதாலே அவர்கள் கரையோர பகுதியை மையப்படுத்தி இருந்திருக்கிறார்கள். மற்ற பகுதியினர் வந்து இந்த குதிரை வளர்ப்பு, இந்த படை அல்லது புகையிரத பாதை அமைப்பு சம்பந்தமாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இலங்கையில் ஒரு கூட்டமாக அல்லது ஒரு குழுமமாக எங்கேயாவது வாழ்ந்ததுக்கான வரலாறு இருக்குதா?
ஓ, பிரதானமாக வந்து கொழும்புல வந்து ஸ்லேவ் ஐலண்ட் ரீஜன் வந்து ரொம்பவே அந்த மெலே ஸ்ட்ராங் ஹோல்டாக தான் இருந்திருக்கு. ஆனால் ஸ்லேவ் ஐலண்ட் ரீஜனில் வந்து கியூ ரோட் மற்றது பேராக்ஸ் அண்டு அந்த கியூ பேராக்ஸ் அந்த பக்கத்தில் வந்து லீச்மன் லேன் அந்த இடங்களில் வந்து இந்த ஆப்கான் இனத்தவர்கள் தான் வாழ்ந்தது. அதை தவிர்த்து மருதான இடம் கொழும்புல தான், கொழும்புல பிரதேசம்.
ம்
அதை தவிர்த்து வந்து மலையக மக்கள், இந்திய கூலிகள் வந்து கன பேர் மலையக பிரதேசத்தில் வாழ்கிற கூலிகளுக்கு வந்து காசு தேவைப்பட்ட தருணத்தில் வந்து இவைக்கு தெரிய வந்தது, இவைக்கும் அந்த காசு தேவை ஒரு காசு தேவைப்பட்ட நிலைமையில் வந்து இவை வந்து இவையண்ட பிஸ்னஸை வந்து ஹட்டன், கேண்டி அந்த பிரதேசங்கள் இவையை கண்டாலே யாருக்கும் ஆகாது.
ம்
அப்போ பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுற தருணத்துலையும் இந்த புத்தகங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கு.
ம்
இவைய சோறு ஊட்டுற பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுற தருணத்துலையும் சொல்லுவீங்க, நீ சாப்பிட இல்லாட்டி பாய் வருவாருண்டு. பாய்ன்னு சொன்னால் இந்த ஆப்கான் இனத்தவர்களுக்கு வந்து பாய்ன்னு அந்த பேர் இருக்கும்.
பேர் இருக்குது.
அவையண்ட பேரில் வந்து கடைசியாக பாயண்டு இருக்கும் அல்லது கானண்டு இருக்கும்.
ம்
எல்லாம் கானும் ஆப்கான் இனத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, ஆனால் பிரதானமாக ஆப்கான் இனத்தை சேர்ந்தவர்களுக்கு கானுன்னு அந்த இது இருக்குது.
ஒரு பேர்
அவை வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி யாராவது அவை வீட்டுக்கு போனால் அவை நல்லா பராமரிக்கிற அந்த அந்த நல்ல குணமும் இருந்திருக்கு. அதே தருணத்தை இந்த வட்டிக்கு எடுத்து நீங்கள் செலுத்தாமல் போன நீங்கள் என்றால் உங்களை வந்து எப்படியாவது துரத்தி கொண்டு வந்து உங்களை அப்படியே பிடிச்சி ஏதாவது அடிக்கிற ஒரு குறிப்புகள் வந்து ஆங்கிலேயர்கள் இந்த புத்தகத்தில் வந்து கன குறிப்புகள் இருக்குது.
கண்டிப்பாக. ம் ம்
பேங்க் ஆஃப் சிலோனுக்கு முன்னாடி வந்து இவையே வந்து ரவுண்ட் அபவுட்ஸில் வந்து இவையே வந்து நித்திர கொள்வீனமாம். அதாவது எல்லாரும் வந்து இந்த ஸ்பெஷலாக அந்த எப்படி அந்த குறிப்பிட்ட நாளில் தானே அந்த காலத்தில் வந்து சேலரி கிடைக்கும். அப்போ சேலரி கிடைச்சி வெளியில் வார தருணத்தில் வந்து இந்த ஆப்கான் இனத்தவர்கள் வந்து அப்படியே லைன் கட்டி இருப்பீனமாம் அவை காசு வாங்குறதுக்கு.
ம் காசு வாங்குறதுக்காக
அதுக்குண்டே அந்த ஆங்கிலேயர்கள் புத்த எட்வர்ட் தாம்சன் புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கு. இவை வந்து அந்த காசு வட்டிக்கு எடுத்தவர்கள் வந்து அந்த பில்டிங்கோட பேக் சைட்லேருந்து ஓடுற அந்த பழக்க வழக்கம் இல்லை. அந்த காலத்தில் இலங்கை மக்கள் அவ்வளவு
பயமா
பயத்தில் இருந்திருக்கீங்க. ஏன்னு சொன்னால் மகாத்மா காந்தி அவர்கள் வந்து இலங்கைக்கு சிலாவுக்கு 1977ஆம் ஆண்டு வந்த தருணத்தில் மகாத்மா காந்திக்கு கடிதம் அனுப்பி தயவு செய்து இவையை வந்து எடுத்துக்கொண்டு போங்கோ, நீங்கள் மறுபடியும் இந்தியாவுக்கு போகிற தருணத்தில் இவையும் எடுத்துக்கொண்டு போங்கோன்னு குறிப்பு எழுதுகிற அளவுக்கு வந்து இவை வந்து பல அலகுகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்னு நான் சொல்கிறது இலங்கை வாழ் மக்கள். ஆனால் வந்து பிரதானமாக நான் சொன்ன மாதிரி ஸ்லேவ் ஐலண்டில் வந்து சமரீஸ் என்று இருந்திருக்கு. இவைக்குண்டு ஒரு பெரிய ஒரு மாளிகைகள் மாதிரி இவை கட்டுவீனம். ஆனால் ஆண்கள் மட்டும்தான் அதில் வாழ்கிறது. இலங்கைக்கு வந்த பிறகு இவையுண்ட மனைவிகள் பிள்ளைகள் எல்லாம் அந்த ஆப்கானிஸ்தானோ இப்போதைய பாகிஸ்தான் அல்லது இந்தியாவில் அவை விட்டு வந்த காரணத்தினால இலங்கையில் இருக்கிற முஸ்லீம் இனத்தவர்களையும் அல்லது சிங்களவர்கள் அவையெல்லாம் கல்யாணம் கட்டின பிறகு இவை வந்து பிரதானமாக ஸ்லேவ் ஐலண்ட் பிரதேசத்தில் இவை அப்படியே செட்டில் ஆனது. அதை தவிர்த்து வந்து கண்டி பிரதேசத்துலேயும் இவை செட்டில் ஆகிருக்கீங்க. இவைக்காக இவை பள்ளிவாசலும் இருந்திருக்கு. அது அதே மாதிரி கண்டிலையும் இவை இந்த ஹனஃபி பள்ளிவாசல் இவை கட்டிருக்கீனம் காசல் ஸ்ட்ரீட்ல எல்லாம். ஆனால் கொழும்புல இருக்கிற பள்ளிவாசல் இப்போ இல்லை, ஸ்லேவ் ஐலண்டில் இருந்தது ஒரு சின்ன ஒரு பள்ளிவாசல் இவை கண்டு. ஆனால் மற்ற முஸ்லீம் இனத்தவர்களோடு எம் மஹரூஃப் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்றார் வந்து இவை வந்து முஸ்லீம்களாக இருந்திருந்தாலும் மற்றைய முஸ்லீம் இனத்தவர்களோடு வந்து இவை அவ்வளவு வந்து ஜெல்லாகாமல் அந்த கல்யாணம் கட்டுறது இருக்குதான். ஆனால் யூஸ்வலாகவே இந்த பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகை முடிஞ்சா பிறகு வந்து இவைக்கும் மற்ற இனத்தவர்களுக்கும் அவ்வளவு வந்து அந்த கனெக்ஷன் உறவு வந்து அந்த காலத்தில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க இல்லை.
உறவு நிலை உண்டு
ஆனால் நான் சொன்ன மாதிரி இவைண்ட சனத்தொகை நீங்கள் 1880ஆம் கணக்குகளில் சென்சஸ் ரெக்கார்ட்ஸ் பார்த்த நீங்கள் என்றால் 1000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இலங்கையில் வாழ்ந்திருக்கீனம்.
இலங்கையில் இருக்கணும்.
1946ஆம் ஆண்டில் வந்து 551 பேர் இலங்கையில் இருந்திருக்கீனம். அதுக்கப்புறம் வந்து பாகிஸ்தான் நாடு வந்து எஸ்டாப்ளிஷ் ஆனதன் பிறகு 1947ஆம் ஆண்டு அதுக்கு பிறகு வந்து பாகிஸ்தான் மந்திரிகள் இலங்கைக்கு வந்த தருணத்தில் வந்து குவைடி அசாம் ஃபண்ட் இருந்தது. அதாவது முகமது அலி ஜின்னா அவர்கள பேரில் வந்து ஒரு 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 ஃபண்ட், ஒரு சேரிட்டி மாதிரி ஆரம்பிச்சினும் பாகிஸ்தானில் வந்து இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து வந்தவர்களுக்கு உதவிகரம் நீட்டுறதுக்காக ஒரு ஃபண்ட்.
ம். அறக்கட்டளை. ம். ம்.
அந்த ஃபண்டுக்காகவும் இலங்கையில் ஒரு பதான் அசோசியேஷன் இருந்திருக்கு.
ம். ம். ம்.
அது கேண்டி பேஸ் பண்ணி இருக்கிற ஒரு பதான் அசோசியேஷன். இவைக்குண்டு காசு அந்த காலத்தில் வந்து 5000 6000ன்னு சொல்கிறது வந்து பெரிய ஒரு தொகை.
ம். பெரிய தொகை.
அந்த பெரிய ஒரு தொகையே தர அளவுக்கு இவைக்கிட்ட காசு இருந்தது. அதுக்கு பிறகு வந்து இந்த சிரிமாவோ பண்டாரநாயக்க அவேண்ட காலகட்டத்தில் இவைக்கு தெரிய வந்தது இது ஒரு இந்த கம்யூனிட்டி வந்து இந்த வட்டிக்கு கொடுக்கறது அந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இவையை வந்து எப்படியாவது ரீபேட்ரியேஷன் எப்படி அந்த தமிழர்கள் ரீபேட்ரியேட் ஆனினமோ அந்த இந்திய தமிழர்கள் பிரஜை உரிமை பிரச்சனை காலத்தினால இவைக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் இருக்குது இல்லை.
ம். பிரஜா உரிமை.
இலங்கைக்கு வாரது, இலங்கையில் கல்யாணம் கட்டுறது, இவைக்கு பிள்ளைகள் பிறந்த தருணத்துலேயும் வந்து இவைண்ட பிள்ளைகளை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது இல்லை. ஆயால் வந்து இலங்கையில் அந்த டைமில் சினிமா பண்டாரநாயக்க மேடத்தோட காலத்தில் வந்து நீங்கள் வந்து தேர்ட் ஜெனரேஷனாக இருந்திருக்க வேணும், அப்போ தான் இலங்கைக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும்.
ம்.
ஆனால் இவைக்கு காட்டுறதுக்கு ஒரு ரெக்கார்ட்ஸும் இருக்க இல்லை. ஆயால் வந்து அந்த ரீபேட்ரியேஷன் பில்லுன்ற காரணத்தினால கன பேர் வந்து இலங்கையை விட்டு இவையை வந்து இந்தியாவுக்கு அனுப்பினது, அதை விட்டு இவையை பாகிஸ்தானுக்கும் அனுப்பினது. இப்போது வந்து இவ மற்ற சமுதாயத்தோடு சேர்ந்து முஸ்லீம் பிரதானமாக இலங்கையில வந்து சிலான் மூவர்ஸும் இந்தியன் மூவர்ஸ்ன்னு அந்த கம்யூனிட்டி இருக்குது.
ம்.
இவை தான் முஸ்லீம் கம்யூனிட்டி எடுத்து நீங்கள் ரெண்டா க்ளோஸ் டு 95 to 98% வந்து மூவர் கம்யூனிட்டி, அதாவது சோனம் இனம்னு சொல்கிறது. அந்த சோன இனத்தில் ஒரு பங்காக தான் இந்த ஆப்கான் இனத்தவர்கள் இந்த சந்ததியினர்கள் வந்து வாழ்கிறது. அதை தவிர்த்து மற்ற இனத்திலையும் இவை கல்யாணம் கட்டிருக்கீனம். பிரதானமாக இந்த குதிரைகள் பராமரிக்கிறதுக்காகவும் குதிரைகள் வேலைகளுக்காக இலங்கைக்கு வந்தவர்கள் பிற்காலத்தில் வந்து வட்டிக்கு கொடுத்து செல்வந்தர்களாகி அதுக்கப்புறம் அந்த ரீபேட்ரியேஷன் பில் என்ற காலத்தில் 1930ஆம் ஆண்டிலிருந்தே இவைக்கு வந்து பிரச்சனைகள் ஆரம்பித்தது.
ம். ம். ம்.
அந்த மானிட்டரி ஃபண்ட் ரிலேட்டட் கன லாஸ் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இம்போஸ் பண்ணினோம்.
ம். ம்.
அதுக்கு பிறகு நம்ம சுதந்திரத்துக்கு பிறகு கன பிரச்சனைகள் இருந்தது. அதுக்கப்புறம் இவையை வந்து அப்படியே கன பேர் 90%க்கு மேலே வந்து இவையை வந்து நாடு விட்டு நாடு கடத்தப்பட்டினம்.
திரும்பி நாட்டை விட்டு வெளியேறி.
அது பிறகு வந்து இப்போதைய ஃபுல் ஆப்கன் கம்யூனிட்டி வந்து இலங்கையில் இல்லை. ஆனால் இவையண்ட சந்ததியினர் மற்ற இனத்தை ஒரு பங்கு, அதாவது பிரதானமாக அந்த சோனம்னு சொல்கிறது, மரக்கல இனம்னு சொல்கிறது, அந்த சிலான் மூவர்ஸ் முஸ்லீம் கம்யூனிட்டி அவையோடு தான் இவை வந்து அதிகமாக ஒரு அங்கமாக இருக்கிறது.
ம். ம்.
இன்னும் சில அவையண்ட செலிப்ரேஷன்ஸ் செலிப்ரேட் பண்ணுறது, நவ்ரூஸ்ன்னு சொன்ன மாதிரி இவைக்குண்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு டான்ஸ் இருக்குது, அட்டன் டான்ஸுண்டு. ஆனால் இவை வந்து பிரதானமாக இவையண்ட அன்செஸ்டர்ஸ் பஷ்டூன் இனத்தை தவிர்த்து வந்து பலூச் இனத்தை சேர்ந்தவர்களும் இலங்கைக்கு வந்த இனம். பலூச்சிஸ்தான் சொல்கிறது ஆப்கானிஸ்தானும் ஈரான் நாட்டோட பலூச்சிஸ்தான் சிஸ்தான் ப்ரொவின்சஸும் மற்றும் பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான் இடத்திலிருந்தும் அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் பலூச் இனத்தவர்களும் இலங்கைக்கு வந்தீனம்.
ம்.
இந்த பலூச் இனத்தவர்களும் இந்த பஷ்டூன் இனத்தவர்களும் மற்ற இந்த ஆப்கானிஸ்தானிலிருந்து வந்தவர்களுக்கு சொன்ன சொல் தான் இந்த ஆப்கான் இனம் என்று சொல்கிறது.
ம்.
இவை வந்து 1967 68ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்து இவை வந்து என்ன நடந்ததே தெரியாது. இவை வந்து அழிஞ்சு போன ஒரு சமுதாயமாக தான் இலங்கையில் இப்போது பார்க்கப்பட்டிருக்கிறது.
நல்லது டாக்டர், நாங்கள் இன்றும் மற்றுமொரு அடையாளம் இல்லாமல் போயிருக்கின்ற தரப்பினரை பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் ஆப்கானியர்கள் எப்படி இலங்கைக்கு வந்தார்கள், எப்படி வாழ்ந்தார்கள் என்பது சம்பந்தமாகவும் அவர்கள் மீண்டும் பிரஜா உரிமை சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் வெளியேற்றப்பட்டிருப்பதையும் நாங்கள் இன்றைய தினம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் நாங்கள் மற்றுமொரு நிகழ்ச்சியினூடாக மற்றுமொரு சமூகத்தின் கதையுடன் உங்களை சந்திக்கின்றோம். வணக்கம்.